எங்கெங்கேயோ சுற்றிட்டு இருக்க கதை அது வந்து மக்கள் விரும்புகிறதும் இல்லை. அதுவும் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்துவை இந்த அளவுக்கு எரிச்சல் தரக்கூடிய கதாபாத்திரமாக மாற்றினது மக்களை வெறுப்பேற்றுதுங்கிறது இந்த போன வாரத்தோட டிஆர்பிலே தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் இடத்துலையே வந்து கண்டினியூஸாக இருந்த Siragadikka Aasai இப்போ மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஸோ அதன் விளைவாக இன்றைக்கி எபிசோட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் நம்மளை கடுப்பேற்றுற மாதிரி இருந்தாலும் நாளைக்கு கொஞ்சம் மனம் மாறிடும்னு தான் தோணுது. ஏன்னா இப்போ எப்படியோ முத்துவை வெளில அனுப்பிட்டாங்கல்ல, வெளில அனுப்பினதுக்கப்புறம் டாக்டர் வேறு வந்து மனசுக்குள்ளேயே எதையோ சீதா பூட்டி வச்சுருக்காங்கன்னு சொன்ன உடனே மீனா இப்போ டேரெக்டாக வந்து அவங்க அம்மா கிட்டக்க, நீங்கள் முதல்ல உங்கள் மருமகனுக்கு பயப்படுறதை நிறுத்துங்க, என்னை அவர் தூக்கி போட்டெலாம் போயிட மாட்டார், என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், சீதாவுக்கு அந்த அருணையை கட்டி வைக்கிறதுக்கு அவரை கன்வின்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கு பிறகு தான் நேராக வீட்டுக்கு வந்தால் இப்போ மனோஜ் என்ன வாயை உடச்சிட்டு இருக்காரு வரல, அவர் வாயில் ஏதோ ஸ்ட்ரா வச்சு உறிஞ்சிக்கிட்டு இருக்க அவர் கூட வந்து நானும் வந்து ஆஃபீஸ் போகிறேன் அதுதான் அவர் சொல்கிறாருன்னு சொல்லும் பொழுது, அதெல்லாம் நீ போக வேணாம், அவ மட்டும் போட்டோம், நீ வேலை செய்கிற மாதிரி நீ வேணா போயிட்டு வா அப்படின்னு வந்து இப்போ விஜயா சொல்கிறாங்க. காண்டாயிட்டாங்க ரோஹிணி. அதுக்கப்புறம் தான் முத்து சாப்பாடை வாங்கிட்டு வந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஏன்னா உன் சாப்பாடை சாப்பிட வேணாம்னு உன்னை வெறுப்பேற்ற தான் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணுறாரு. சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுதே வந்து மீனா கடுப்பாய், ஏங்க இப்படி பண்ணுறீங்க, அது சாப்பாடெலாம் ஒன்றும் சரியில்லைங்க, நான் சமைச்சு தரேங்க, வீட்டிலலாம் கத்திரிக்காய் முருங்கா போட்டு சாம்பார் வச்சிருக்கேன்லாம் பேசிக்கிட்டு இருக்க. அப்போ அண்ணாமலை அங்கே வராரு. இதுக்கு முன்னாடி விஜயாவுக்கு என்ன தான் டவுட்டுன்னு இருந்தது இப்போ கிளியர் ஆகிடுச்சு. அருணை வந்து சீதா காதலிக்கிறதையும் அருண் வந்து மோசங்கிறதையும் முத்து சொல்லிட்டு, நான் அந்த போலீஸ் ஆஃபீஸர் யார் அந்த கான்ஸ்டபிள் காப்பாற்றினாங்களோ அந்த கான்ஸ்டபிள்கிட்டே போய் பேசினேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த அருண் வந்து ரொம்ப ஈகோ பிடிச்சவர், இதுக்கு முன்னாடி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பெரிய ஆஃபீஸரையே வந்து இன்னொரு ஆஃபீஸரை பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணி போட்டு கொடுத்தவர், ஏன்னா அவருக்கு ஆகாதுன்ட்டு ரொம்ப திமிரு பிடிச்சவர்னு சொல்ல, அவன் சரியில்லை, பழிவாங்க உணர்வு கொண்டவன் அப்படிங்கிறத முத்து சொல்கிறாரு. ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக அவரோட கேரக்டரை மாற்றி அருணை வில்லனாக்க போகிறாங்களோன்னு நமக்கும் தோணுது. ஸோ இப்போ அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அந்த பையன் வேணாங்கிறதுல முத்து ஸ்ட்ராங்காக இருக்க, அது அவங்க விருப்பங்கிற மாதிரி அண்ணாமலையும் லைட்டாக பேச போகிறாருன்னு நினைக்கிறேன். இதுக்கு பிறகு தான் அங்கே யாரோ ஒரு லேடி தற்கொலை முயற்சி பண்ணுறதை பார்த்து ஐயோ அந்த மாதிரி சீதா ஏதாவது பண்ணிப்பாங்களோன்னு பயந்து போய் சீதாவுக்காக இறங்கி வரப்போகிறார் முத்து. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கதை போகிற போக்கு எப்படி இருக்குது? எதனால் டிஆர்பி கீழே வந்திருக்கும்னு நினைக்கிறீங்கிறதையும் சொல்லுங்கள். என்ன பண்ணால் டிஆர்பி பெட்டராகும், கதை பெட்டராகும்னு உங்களுக்கு தோணுதுங்கிறதையும் சொல்லிட்டு அப்படியே Idam Porul சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.